வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். எதிர்நீச்சல் சீரியல் எழுநூற்றி நாற்பத்தி நான்கு எபிசோடுகளோட இப்போது சமீபத்தில் தான் முடிவடைஞ்சது. இந்த நிலையில் எதிர்நீச்சல் சீரியலில் இயக்குனராக இருந்த திருசெல்வம் அவங்களோட மகளுக்கு ரொம்பவும் பிரம்மாண்டமான முறையில் சென்னையில் திருமணம் நடந்திருக்கு. திருச்செல்வம் அவங்களோட மனைவி பெயர் பாரதி. இவங்க சிவில் இன்ஜினியராக இருக்காங்க. இவங்களோட மகள் பெயர் அபிநயா. அபிநயா அவங்களுக்கு தான் திருமணம் ரொம்பவும் பிரம்மாண்டமாக நடந்தது. இந்த திருமணத்தில் எதிர்நீச்சல் சீரியலில் இருக்கிற ஒட்டுமொத்த டீமுமே கலந்துக்கிட்டு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. அந்த புகைப்படங்களுமே இப்போது வெளியே இருக்குது. ரசிகர்கள்ட்ட எதிர்நீச்சல் சீரியலை திருச்செல்வம் அவர்கள் முடிச்சிட்டாரேன்னு ஒரு சோகம் இருந்தாலும் இப்போது அவங்களோட மகள் திருமணத்திற்கு இப்போது பலருமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் திருச்செல்வம் அவங்களோட மகள் அபிநயா அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் திருச்செல்வம் அவங்களோட மகள் அபிநயா அவங்களுக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களையும் கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.